شوف، <laughs> احنا مش قادرين، ولا توقف الحرب، احنا تعبنا، مش قادرين، تعبنا.
இஸ்ரேல் மீது கடந்த வருடம் அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் அமைப்பு கொடூர தாக்குதல்ல ஈடுபட்டிருந்தாங்க. இந்த தாக்குதல்ல இஸ்ரேலை சேர்ந்த ஆயிரக்கணக்கானோரை கொன்று குவிச்சிருந்தாங்க. நூற்று கணக்கானோரை பிணை கைதிகளா சிறைப்பிடிச்சிருந்தாங்க. போர் நிறுத்த ஒப்பந்தம் அடிப்படையில அவர்கள சிலரை இஸ்ரேல் மீட்டிருந்தது. மீதமுள்ளவங்களையும் மீட்போம்னு சூளுரைத்து காசா மீது இஸ்ரேல் போர் தொடுத்து வராங்க. ஹமாஸ் அமைப்பை ஒழிக்கும் வரை ஓய மாட்டோம்னு இஸ்ரேல் பிரதமர் நேதன் யாகு தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில போரை நிறுத்துங்கன்னு பாலஸ்தீன சிறுவன் வெளியிட்ட வீடியோ ஒண்ணுதான் இப்போ இணையத்துல ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு.
شوف، <laughs> احنا مش قادرين، ولا توقف الحرب، احنا تعبنا، مش قادرين، تعبنا. الناس بتموت، كل الناس بتكذب علينا، بتصير تقول هدنة، بعدين بتقول ما فيش هدنة.
இது தொடர்பா அந்த வீடியோல அந்த சிறுவன் என்ன சொல்லியிருக்கான்னு பார்க்கும்போது, தயவு செஞ்சு போரை நிறுத்துங்க, இங்க மனுஷங்க யாரையுமே பார்க்க முடியல, எங்களுக்குன்னு எதுவுமே இல்லை, நாங்க இடமாற்றம் செய்யப்பட்டுட்டு வரோம், காசால மக்கள் இறந்துகிட்டே வராங்க, ஆனா உலகம் எங்க கிட்ட பொய் சொல்லிட்டே இருக்கு, அவங்க உண்மைய சொல்றதே இல்ல, இத வெறும் ஆக்கிரமிப்புன்னு சொல்றாங்க. இப்படி அந்த சிறுவன் அழுதுகிட்டே அந்த வீடியோல பேசுறான். தயவு செஞ்சு போரை நிறுத்துங்கன்னு சொல்லக்கூடிய அந்த காசா சிறுவனுடைய வீடியோ பாக்குறவங்களை கண் கலங்க வைக்குது. அதுவும் இல்லாம இப்போ இணையத்துல வைரலும் ஆகிட்டு இருக்கு.